ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி நேற்று தனது எக்ஸ் தளத்தில் பதிவு பண்ணியிருக்காரு, அண்ணன் சீமான் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சிருக்காரு, எதற்கு இந்த பொழப்பு அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஏன் உங்க தலைவர் நிர்மலா சீதாராமனை சந்திக்கும் போது எங்க இருந்தீங்க நீங்க? கோமால அட்மிட் ஆயிருந்தீங்களா? ஏன் அப்பெல்லாம் வாய் திறந்து ஏன் பேசல? ஏன் கே என் நேரு சந்திக்கல நிர்மலா சீதாராமன் அவர்களை? திமுக அமைச்சர்கள் எத்தனை பேர் நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்காங்க? அதெல்லாம் நாகரிக சந்திப்பு. அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சா அது ஒரு கேவலமான செயலா? சந்திக்கவே இல்லை. ஆனால் நீங்களாம் சந்திச்சிருக்கீங்களே, பாஜக சித்தாந்தத்தையும் பாஜக கொள்கைகளையும் பல இடத்துல ஆதரித்து வேலை பார்க்குறீங்களே. ராஜீவ்காந்தி நீ எல்லாம் பேசலாமா முதல்ல? ம் திமுக கொடுக்குற சம்பளத்துக்கு வேலை செய்கிற ஆளு நீ எல்லாம். நீ எல்லாம் நாம் தமிழர் கட்சி அரசியலை விமர்சனம் பண்ணலாமா? தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணில் வெல்ல வைக்க வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடுகிறது. யாருடையும் கூட்டணி வைக்காம உங்களை மாரி மக்களுடைய பணத்தை கொள்ளையடிச்சு மக்களை ஏமாத்துற வேலையில ஈடுபடல. தமிழ்நாட்டு ஊடகங்களெல்லாம் இன்னைக்கு அவங்க எப்படி இருக்காங்கன்னா, காலையில எழுந்திருப்பாங்க போல. எழுந்த உடனே இன்னைக்கு என்ன பண்ணலாம், என்ன செய்தி போடலாம், நாம திமுக செய்யக்கூடிய அராஜகத்தை, மக்கள் விரோத போக்க மக்கள் மத்தியில பேசிடக்கூடாது, அதெல்லாம் நம்ம கொண்டு போய் சேர்த்துடக்கூடாது, ஊடகங்களுடைய நிலைமை. ஆனால் என்ன பண்ணலாம்னு யோசிப்பாங்க. சீமான் பற்றி ஏதாச்சும் விமர்சிக்கலாமா, சீமானை இழிவுபடுத்தலாமா, யாராச்சும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில வந்திருக்காங்களா, யாருப்பா வந்திருக்கா, ஒன்றிய செயலாளரா, கிளை செயலாளரா, மாவட்ட செயலாளரா, யார் வந்திருக்கான்னு சொல்லிட்டு தேடி பார்ப்பாங்க. அப்படி யா யாரும் வெளியில வரல. அப்புறம் என்ன பண்ணலாம், நம்ம சீமானை பற்றி திட்டி ஆகணுமே, சீமானை விமர்சிக்கணுமே, சீமான் குறித்து அவதூறு பரப்பணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த ஊடகங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் யோசிக்கிறது உண்டு. அப்படி யோசிச்சு பதிவு செய்துதான் நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து சீமான் வந்து சந்திச்சிட்டாருங்க. இப்போ பாருங்க, அண்ணன் சீமான் அவர்கள் தெரியப்படுத்தினாரா, நான் ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திச்சேன்னு சொல்லிட்டு? இல்லை நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக ஏதாச்சும் செய்தி வந்ததா? இல்லை நிதி அமைச்சரும் அண்ணன் சீமான் அவர்களும் சந்தித்த புகைப்படம் ஏதாச்சும் வெளியில வந்ததா? வெளியில வந்ததா? ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா? எதுவுமே இல்லை. ஆனால் ஊடகங்கள் முடிவு பண்ணிட்டாங்க, சீமான் அவர்கள் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சாரு, அரசியல் பற்றியெல்லாம் பேசியிருக்காங்க, பாஜகவோட நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்க போகுதுன்னு இந்த ஊடகங்கள் உருட்ட ஆரம்பிச்சாங்க. நாம என்ன சொல்றோம்னா, இந்த ஊடகத்துக்கெல்லாம் திமுக ஆட்சியில மக்கள் நிம்மதியா வாழ முடியல. ஒவ்வொரு நாளும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது போன்ற குற்றச்சம்பவங்கள் அதிகரிச்சிட்டு இருக்கு.
இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி இந்த திமுக ஆட்சியில் இத்தனை தவறுகள் நடக்குது, இந்த ஆட்சி அதிகாரத்தை ஐயா ஸ்டாலின் வைத்துக்கொண்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்னு மக்கள் மத்தியில் பேசினா ஊடகம் சிறப்பாக செயல்படுதுன்னு அர்த்தம். ஆனால் உண்மைக்கு புறம்பான செய்தியை அண்ணன் சீமான் குறித்து அவதூறு பரப்ப வேண்டும் என்ற ஒரு கெட்ட எண்ணத்தில் நீங்கள் செயல்படுறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? இப்போ ஊடகங்கள் இப்படி தான் செயல்படுறாங்க. தூங்கி எழுந்த உடனே சீமானை திட்டணும், சீமானை விமர்சிக்கணும், யாராச்சும் வெளியில போனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதை மிகப்பெரிய செய்தியாக்கணும். அப்படியும் இல்லையா, உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தியை சொல்லு, சீமானை பற்றி பேசு, சீமான் சொல்ற நல்ல விஷயத்தை பற்றியெல்லாம் பேசிடக்கூடாது. பேசுனா மக்கள் மத்தியில் புரட்சி வந்துருமே, அப்புறம் திராவிட கட்சிகள் ஓரங்கட்டப்படுமே, அதெல்லாம் செஞ்சிடக்கூடாது. சீமானுடைய அரசியல் வெல்லக்கூடாது. அதற்கு என்ன அவதூறு பரப்பணுமோ அந்த அவதூறை இந்த சன் நியூஸ் போன்ற ஊடகங்கள் எல்லாம் திட்டமிட்டு செய்து வருகிறார்கள். முக்கியமாக அண்ணன் சீமான் அவர்கள் ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்கலைங்க. அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவுபடுத்திட்டார்ல, நான் சந்திச்சா சந்திச்சேன்னு சொல்ல போறேன், நான் நான் சந்திக்கவே இல்லையே, எனக்கு என்ன பயமா? அதானே உண்மை. அண்ணனுக்கு என்ன பயமா? சந்திச்சா ஆமா சந்திச்ச என்ன அப்படின்னு கேட்க போறாரு, அதான் அண்ணன் கேட்பாரு. சந்திக்காத ஒன்றை நிர்மலா சீதாராமன் சீமான் சந்திச்சுட்டாரு, கூட்டணி வைக்க போறாரு. இது ஊடகத்துடைய வேலையா? இந்த வேலையை செய்யறதா ஊடகத்தோட கடமையா? முதன்மையான கடமை சீமான் அண்ணன் குறித்து அவதூறு பரப்புறதா? இப்ப யோசிச்சு பாருங்க, அண்ணன் சீமான் அவர்கள் நிர்மலா சீதாராமனை சந்திக்கல, சந்திக்கலைங்க. சந்திக்காத போதே இவ்வளவு அவதூறு பரப்புறாங்க. நாம என்ன கேட்கிறோம்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்காருல, சந்திச்சிருக்கா. கனிமொழி நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்காங்களே, சந்திச்சிருக்காங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்காரா? சந்திச்சிருக்காரு. ரவிக்குமார் அவர்கள் நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்காரா? சந்திச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து சந்திக்காததை வச்சு அண்ணன் சீமான் அவர்கள் சந்திக்கவே இல்லை. சந்திக்காததை வச்சு இந்த உடன்பிறப்புகள், அப்புறம் இந்த திமுகவுக்கு ஆதரவா பேசக்கூடிய வாடகை வாய்கள் எல்லாம் எப்படிங்க நிர்மலா சீதாராமனை சீமான் சந்திக்கலாம்? சந்திக்கவே இல்லை. ஆனா அதற்குள்ள இந்த வாடகை வாயர்கள் எல்லாம் பதற ஆரம்பிச்சாங்க, கத்த ஆரம்பிச்சாங்க, குலைச்சிட்டே இருக்காங்க. நீங்க வேணா போய் பாருங்களா, சீமான் பாஜகவோட சேர போறாரு, நாங்க தான் சொன்னோமே சீமான் பாஜகவுடைய பி டீமு. டேய், சந்திக்காத ஒருத்தர் மேல இவ்வளவு அவதூறு பரப்புறீங்களே, வாடகை வாயர்களா, திமுக அடியாட்களா? உங்க ஆளுங்க காலையில பிரதமர் அப்பா பாக்குறாருன்னா மாலையில மகன் பாக்குறாரு. நிர்மலா சீதாராமன் இவங்க எல்லாம் சந்திச்சிருக்காங்க. அப்பெல்லாம் எங்கடா இருந்தீங்க? கோமால இருந்தீங்களா நீங்க? ஏன் அப்பெல்லாம் நீங்க பேசல? அப்ப அவர்களெல்லாம் சந்தித்தால், இப்ப இந்த திமுக கட்சியை சார்ந்தவர்கள், திமுக கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் சந்தித்தால் அது நாகரிகமான சந்திப்பு. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் சந்திக்கவே இல்லை. சந்திக்காத போதே இந்த பதர்கள் இப்படி பதறுதுன்னா அண்ணன் சந்திச்சா இவனுங்க என்னென்ன அவதூறு பரப்புவானுங்க யோசிச்சு பாருங்களா.
அண்ணன் சீமான் அவர்கள் கொள்கையில உறுதியா இருக்காரா இல்லையா? பாஜகவின் கொள்கையை ஏதாச்சும் ஒரு இடத்துல ஆதரித்து பேசியிருக்காரா? ஒரு செய்தியை காட்ட முடியுமா? பாஜக மனித குலத்திற்கான எதிரின்னு பேசியிருக்காரு. ஏன் நேத்து நடந்த சம்பவத்தை பாருங்க, எஸ்ஆர்எம் கல்லூரியில நடந்த நிகழ்ச்சியில அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாரு. அதே மேடையில அண்ணாமலை இருக்காரு. அந்த மேடையில வைத்து பாஜக கொள்கை சிறந்த கொள்கை, ஆக சிறந்த கொள்கை அப்படி அண்ணன் சீமான் அவர்கள் பேசினாரா? மோடியுடைய சித்தாந்தத்தை, மோடியுடைய கொள்கையை அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்த்து என்னுடைய கருத்து இதுதான், என்னுடைய கொள்கை இதுதான் என்று ஆணித்தரமா பேசுறாருல, அதான் அண்ணன் சீமான் அவர்கள். பயம் இருக்கா கொஞ்சமாச்சு? ஆனா இவனுங்க என்ன பண்றாங்கன்னா, சீமான் வந்து பாஜக ஆளு, பாஜகவுடைய பி டீமு. ஏன் அண்ணன் சீமான பாஜக பி டீம்னு சொல்றாங்கன்னா, திமுக பாஜகவுடைய ஏ டீம்ல, அதனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் பி டீம்னு சொல்றாங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலையும் அண்ணன் சீமான் அவர்கள் பாஜக சித்தாந்தத்தையும் பாஜக கொள்கைகளையும் ஆதரித்து பேசினதே கிடையாது. நாளுக்கு நாள் அவதூறு பரப்புறது. அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவுபடுத்திட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நான் தனித்து தான் போட்டியிட போறேன். ஏதாச்சும் ஒரு கட்சி வேட்பாளர் அறிவிக்கிறாங்களா? திமுக அறிவிச்சிருக்கா? அதிமுக அறிவிச்சிருக்கா? இல்ல மற்ற கட்சியெல்லாம் அறிவிச்சிருக்காங்களா? நான் தனித்து போட்டியிட போறேன்னு சொல்லி பல இடங்கள்ல அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளரை அறிவிச்சு வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்படி வேலை பார்க்கும் போதே அண்ணன் சீமான் குறித்து இவர்கள் அவதூறு பரப்புறாங்கன்னா இவர்களுடைய கெட்ட எண்ணம் என்னன்னு பாருங்களா. இவர்களுக்கு என்னன்னா தமிழ் தேசிய அரசியல் வெல்லக்கூடாதுங்க, நாம் தமிழர் கட்சி மீது மத சாயத்தை பூசிக்கொண்டு இவர்கள் வந்து பாஜக ஆளுங்க அப்படின்னு சித்தரிக்கக்கூடிய வேலையில திட்டமிட்டு இந்த திராவிட வாடகை வயர்கள் ஈடுபடுறாங்க. ஆனா ஒரிஜினல் மத சாயத்தை அப்படியே பூசிட்டு இருக்கு யாரு? இந்த திமுக. ஆனா அதை பத்தியெல்லாம் வாய் திறந்து பேச மாட்டாங்க. திமுக பத்தி வாய் திறந்து பேசிட்டா அந்த பேமெண்ட் வராது, பணம் வராது, அதனால பேசுறது கிடையாது. குறிப்பா ராஜீவ் காந்தி ராஜீவ் காந்தி நேற்று தனது எக்ஸ்தலத்துல பதிவு பண்ணியிருக்காரு, அண்ணன் சீமான் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சிருக்காரு, எதற்கு இந்த பொழப்பு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. ஏன் உங்க தலைவர் நிர்மலா சீதாராமனை சந்திக்கும் போது எங்க இருந்தீங்க நீங்க? கோமால அட்மிட் ஆயிருந்தீங்களா? ஏன் அப்பெல்லாம் வாய் திறந்து ஏன் பேசல? ஏன் கே என் நேரு சந்திக்கல நிர்மலா சீதாராமன் அவர்களை? திமுக அமைச்சர்கள் எத்தனை பேர் நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்காங்க? அதெல்லாம் நாகரிக சந்திப்பு. அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சா அது ஒரு கேவலமான செயலா? சந்திக்கவே இல்லை. ஆனா நீங்களாம் சந்திச்சிருக்கீங்களே, பாஜக சித்தாந்தத்தையும் பாஜக கொள்கைகளையும் பல இடத்துல ஆதரித்து வேலை பார்க்குறீங்களே. ராஜீவ்காந்தி நீ எல்லாம் பேசலாமா முதல்ல? ம் திமுக கொடுக்குற சம்பளத்துக்கு வேலை செய்யற ஆளு நீ எல்லாம். நீ எல்லாம் நாம் தமிழர் கட்சி அரசியலை விமர்சனம் பண்ணலாமா? தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணில் வெல்ல வைக்க வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடுகிறது. யாருடையும் கூட்டணி வைக்காம உங்களை மாரி மக்களுடைய பணத்தை கொள்ளையடிச்சு மக்களை ஏமாத்துற வேலையில ஈடுபடல. நீ திமுகல இருந்து கொண்டு பாஜகவை நேரடியாக ஆதரித்து கொண்டு இருந்து கொண்டு நீ அண்ணன் சீமானை விமர்சிக்கலாமா? விமர்சிக்கிறதுக்கு உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு சொல்லு ராஜீவ்காந்தி, உனக்கு என்ன தகுதி இருக்கு? அதனால இப்படியெல்லாம் பேசுற வேலையெல்லாம் வச்சுக்க வேண்டாம். முதல்ல உங்க கட்சியை பாருங்க, உங்க முதுகுலயே நிறைய அழுக்கு இருக்கு. எல்லாம் பாஜக சிந்தனை, பாஜக மூளை தான் உங்க கட்சியினரிடம் பதிஞ்சிருக்கு. அதை முத சரி செய்ய பாருங்க. தனித்து தனித்துவமா நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி மீது அவதூறு பரப்ப வேண்டாம் என்பதுதான் நம்முடைய கருத்தும். முக்கியமா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் எழுந்த உடனே சீமானை பத்தி என்ன பேசலாம், சீமான் குறித்து என்ன அவதூறு பரப்பலாம், இப்படியே சிந்திச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்களா? இவர்களுடைய செயல்பாடுகளை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை நமது இன விடுதலை வலையொலியை பின்தொடராத உறவுகள் பின்தொடருங்கள், விருப்பம் தெரிவிங்கள். இந்த பதிவை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.